இயக்குனர் நடிகர் பாரதிராஜா பார்த்தீங்கன்னா 1941இல் பிறந்திருக்காரு. தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர். முதல்ல டைரக்ஷன் பண்ண படம் பார்த்தீங்கன்னா இவரே வந்து கதை எழுதி டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. 16 வயதில் படத்தை வந்து இவர் வந்து இயக்கியிருக்காரு. அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. கிராமத்து கதையை வச்சு இயக்குன ஒரு பேரும் கிடைச்சது பாரதிராஜாவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கே போகுது ரயில், சிகப்பு ரோஜாக்கள், நிழல்கள், டிக் டிக், அலைகள் ஓய்வதில்லை, மண் வாசனை, முதல் மரியாதை, சிவாஜி கணேசன், ராதா, அதுக்கப்புறம் நிறைய படமும் இவரே நடிச்சிட்டு வந்திருந்தார். தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ராதிகா, ராதா, ரேவதி, ரேணுகா, ரஞ்சிதா போன்ற பல நடிகை வந்து பாரதி ராஜா பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து அறிமுகம் செஞ்சார். பாரதி ராஜா படங்களே ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும். அவர் நடிப்பும் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ யாருக்கெல்லாம் பாரதி ராஜா பிடிக்குமோ மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.